டேஸ்டான ருசியான முருங்கைக்கீரை தண்ணி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா துளுரான கீரை எடுத்து உருவி வச்சு பருப்பு நல்லா வேக போட்டு சட்டியில் வச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறங்க. ஜுரம் அடிக்கிறவங்க கூட இது ஒரே நாள் தண்ணியாட்ட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், மறுநாளே பஞ்சாக பறந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு சட்டி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறேன், அதை கொட்டிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளிங்க இது போல் கட் பண்ணி எடுத்துங்க. ஏன்னா இப்போ வர தக்காளியில் பூச்சி எல்லாம் இருக்கும். இது போல் கட் பண்ணிவிட்டு பார்த்து போடுங்க. அது கூடவே மஞ்சள் தூளுங்க ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை கேஸ் அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். கேஸ் பற்ற வச்சிட்டோம். இது நல்லா பருப்பு வேகட்டுங்க. பருப்பு நல்லா கொதி வந்துடுச்சுங்க, பொங்கி போச்சு. மேலே இருக்கிற மூடி திறந்துடலாம். இப்போது இது சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. பருப்பு நல்லா இழஞ்சிடும். கொஞ்சம் திறந்தாப்புல வச்சுக்கலாம், பொங்கினே இருக்குது. பருப்பு எந்த பச்சான்னு பார்க்கலாம். நல்லா வந்து போய் நல்லா குழஞ்சிட்டு இருக்குது பாருங்கள் பருப்பு. இப்போ பருப்பு இறக்கிட்டு நம்ம தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாம். சாதமும் அரிசி ஒலையில் போட்டு சாதம் பொங்கிடுச்சுங்க. சாம்பார் அவங்ககிட்ட இந்த சாதமும் இடிச்சிக்கலாம். நம்ம ஒன்று அடுப்பு மேலே வச்சுக்கணும். பருப்பு இறக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம தாளிப்புக்கு பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறோம். காஞ்ச மிளகா 2 கட் பண்ணி வச்சுருக்குறோம். இன்னும் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம சோம்பு இப்படி தேய்ச்சி போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக மணமாக இருக்கும் சாப்பிடும்போது, கீரை சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இந்த மிளகாய் சேர்த்துக்கலாம்.
நல்லா பொரிஞ்சிச்சு. சின்ன வெங்காயங்க நல்லா ஒரு 150 கிராம் தோல் உரிச்சு கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். நம்ம இந்த வெங்காயம் வதங்கும் போதே இந்த மிளகாய் பொடி, உப்பு, மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா மிளகாய் தூள் வாசனை போகிற வரையும் வதக்கிங்க. அது கூடவே பெருங்காயம், நல்லா ஜீரண சக்தியாகும். கீரை சாப்பிட்றதுனால பெருங்காயம் வந்து சேர்த்துங்க அதில். வேக வச்ச பருப்பு, தண்ணி கொஞ்சம் ஊற்றினுக்கிறோம். புளி கொஞ்சமாக, ரொம்ப புளி ஊற்றக்கூடாதுங்க, கொஞ்சமாக ஊற்றணும். இதில் ஒரு 5 நிமிஷம் இந்த புளி ஊறட்டும். இந்த முருங்கைக்கீரை எல்லார் வீட்லேயும் மரம் இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் இருக்கிறவங்க 2 நாள் உடச்சி உருவி ஏதோ பொரியல், சாம்பார், கடையில் வச்சு சாப்பிடுங்க. இல்லாதவங்க ஒரு முறையாவது சாப்பிடுங்க வாரத்தில் ஒரு நாளைக்கு. முட்டி வலியெல்லாம் போகும். இரும்பு சத்து உள்ள கீரைங்க இது. பாதி தான் போட போகிறோம், பாதி பொரியல் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் இருந்தால் போதுங்க, அரிஞ்சு போட்டு பொரியல் பண்ணிக்கலாம் நம்ம அந்த கீரையை. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போது கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஊற்றுங்க, ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. சாதம் வந்துடுச்சுங்க, சாதம் வடிச்சிடலாம். புளி ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போது நம்ம உருவி அரைச்சி எடுத்து வச்சுக்கிற கீரையை இதில் சேர்த்துக்கலாம். கீரை ரொம்ப போட்டாலும் நல்லா இருக்காது.
ஒரு ரெண்டே நிமிஷம் கொதிச்சா போதுங்க. அதிகமாக முருங்கைக்கீரையை கொதிக்க விடக்கூடாது. முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாதம் போட்டுன்னு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது போல் முருங்கைக்கீரை சாம்பார் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வேறு பசங்க கீரைன்னாவே தொலைவாக போய் நிற்கிறாங்க. இது போல் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ரெடி ஆயிடுச்சு. தட்டு ஒன்று எடுத்துக்கலாங்க. சுட சுட சாப்பாடுங்க. நல்லா தட்டு நிறைய போட்டுக்கின்னு அந்த சாம்பார் மொண்டு மொண்டு ஊற்றி, முருங்கைக்கீரை சாம்பார் தண்ணி மாதிரி வச்சு இது போல் ஊற்றி சாப்பிட்டோம்னா கோல்டாக இருந்தால் கூட நல்லா கேட்குங்க. இது போல் சாம்பார் வச்சு ஊற்றுமா ரெண்டே நாளில் கோல்டெல்லாம் பறந்து போயிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.